ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 20/1/1982. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியினுடைய தலைப்பு அன்பின் உறவை சீராக வைத்துக் கொள்வதற்கான சகஜ முறை, பாடுவது மற்றும் ஆடுவது. இன்று பரம்ஜோதியாக இருக்கும் தந்தை, அதாவது சுடர்விட்டு எரியும் விளக்காக இருக்கும் தந்தை, தன்னுடைய விட்டில் பூச்சிகளின் ஆன்மீக சபையில் வந்திருக்கிறாங்க. இந்த ஆன்மீக சபை எவ்வளவு தெய்வீகமானது மற்றும் சிரேஷ்டமானது. விளக்கு அதாவது பரம்ஜோதியும் அழியாதவர், விட்டில் பூச்சிகளும் அதாவது ஆத்மாக்களும் அழியாதவங்க. மேலும் பரம்ஜோதி மற்றும் விட்டில் பூச்சிகளுக்கு இடையில இருக்கும் அன்பும் அழியாதது. இந்த ஆன்மீக அன்பை பரம்ஜோதியான விளக்கு மற்றும் விட்டில் பூச்சிகளை தவிர வேறு யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க அன்பை முறையாக வைத்து நடந்துக்கிட்டாங்க. மேலும் அவங்க தான் அனைத்தையும் அடைந்தாங்க. அன்பினுடைய உறவு முறை சீராக வைத்து நடந்து கொள்வது அப்படின்னா அனைத்தையும் அடைவது. அன்பு வைத்து கொள்ள தெரியாது அப்படின்னா அடையவும் தெரியாது. இந்த அன்பினுடைய அனுபவியாக இருக்கிறவங்க இந்த அன்பினுடைய உறவை வைத்து நடந்து கொள்வது எவ்வளவு சுலபமானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அன்பை வைத்து நடந்து கொள்வது அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ரெண்டு விஷயங்களை கடைபிடிப்பில் தான் இருக்குது. மேலும் அதுவும் அந்த அளவு சரளமானது. அதை நீங்கள் அனைவரும் தெரிந்தும் இருக்கீங்க. மேலும் அனைவரும் செய்யவும் முடியும். இந்த ரெண்டு விஷயங்கள், பாடல் பாடுவது மற்றும் நடனம் ஆடுவது, நீங்கள் அனைவரும் இதனுடைய அனுபவிகள் தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. பாடுவது மற்றும் நடனம் ஆடுவதோ அனைவருக்கும் பிடித்தமானது தான் இல்லையா? அப்படின்னா இங்கே என்னதான் செய்ய வேண்டி இருக்குது? அமர்ந்த வேலையிலிருந்து பாடல் பாடுவதை தொடங்குறங்க. தினசரி நடவடிக்கைகளை கூட எழுந்திருப்பது கூட பாடல் மூலம் எழுந்திருக்கிறீங்க. அப்படி தந்தையின் மற்றும் தன்னுடைய சிரேஷ்ட வாழ்க்கையினுடைய மகிமையினுடைய பாடலை பாடுங்க.
ஞானத்தினுடைய பாடலை பாடுங்க. அனைத்து பிராப்திகளினுடைய பாடலை பாடுங்க. இந்த பாடலை பாட தெரியாதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தெரியும் தான் இல்லையா? எனவே பாடலை பாடுங்க. மேலும் குஷியில நடனம் ஆடுங்க. குஷியில் ஆடி ஆடி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. எப்படி ஸ்தூலமான நடனத்திலும் கூட முழு உடலினுடைய நடனமாக ஆயிடுது, ட்ரில் ஆகிடுது. விதவிதமான தோற்றத்தில் நடனம் ஆடுறீங்க. அந்த மாதிரி குஷியினுடைய நடனத்தில் விதவிதமான நடனத்தின் அபிநயத்தை காட்டுறீங்க. சில நேரம் கையினுடைய நடனம் ஆடுறீங்க, சில நேரம் கால்களை நடனமாட வைக்கிறீங்க. அப்படி கர்மயோகி ஆவது அப்படின்னா விதவிதமான வகையில் குஷியில் நடனமாடிக்கொண்டே இருப்பது. பாப்தாதாவுக்கு அல்லது விளக்கொலிக்கு யாருக்கு பாடவும் நடனமாடவும் தெரியுமோ அவரைத்தான் மிகவும் பிடிக்கும். இதுவேதான் அன்பினுடைய நடைமுறை வெளிப்பாடு. அப்படி இதுவும் கடினம் இல்லைதான் இல்லையா? சுலபமா அல்லது கடினமா? என்ன அனுபவம் ஆகுது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இப்போ மதுபனில் நீங்கள் ஈஸி ஈஸி அப்படின்னு சொல்கிறீங்க. மேலும் அங்கே சென்ற பிறகும் ஈஸி ஈஸி அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? அங்கே சென்று மாறிவிட மாட்டீர்களே. இங்கே சுலபமாக இருக்குது, மேலும் அங்கே சென்ற பிறகு நீங்கள் பிஸியாகிடுவீங்க, மாற மாட்டீங்க இல்லையா? இங்கே ஈஸியாக இருக்குது, அங்கே பிஸி ஆகிடுறீங்க. ஆனால் சுலபமாக பாடுவதும் ஆடுவதிலுமேயே பிஸியாக இருப்பீங்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதுமே காதுகளில் இதே இனிமையான இசையை கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா பாடுவது மற்றும் ஆடுவதின் கூடவே இசையும் வேண்டும் தான் இல்லையா? எந்த இசையை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க? முரளியில் கூட சாரமாக ஒவ்வொரு முரளியிலும் பாப்தாதா இனிமையான குழந்தைகளே, செல்லமான குழந்தைகளே, கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளே அப்படின்னு சொல்லி என்ன அன்பு நினைவுகள் சொல்கிறாங்களோ இந்த தந்தையினுடைய அன்பின் இசையை எப்பொழுதும் காதுகளில் கேட்டுக்கிட்டே இருங்க. பிறகு மற்ற விஷயங்களை கேட்டாலும் கூட உங்களுக்கு அது புரியாது, புத்தியில் அது வராது. ஏன்னா இந்த ஒரே ஒரு இசையை கேட்பதிலேயே பிஸியாக இருப்பீங்க தான் இல்லையா? அப்போ மற்றதை எப்படி கேட்க முடியும்? அந்த மாதிரியே எப்பொழுதும் பாடல் பாடுறதுல பிஸியாக இருந்தீங்க அப்படின்னா மற்ற வீணான விஷயங்களை வாய் மூலம் பேசுவதற்கு நேரமே இருக்காது.
எப்பொழுதும் தந்தையுடன் குஷியில் நடனமாடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மூன்றாம் அவர் யாரும் உங்களை இடையூறு செய்ய முடியாது. இருவரின் இடையில் யாரும் வர முடியாது. அப்படி மாயாவை வென்றவராக ஆகிய விட்டீங்க இல்லையா? கேட்க வேண்டாம், சொல்ல வேண்டாம், மாயாவும் வர வேண்டாம். அப்படி அன்பை நல்ல முறையில் வைத்து நடந்து கொள்வது என்பது என்ன? பாடுவது மற்றும் நடனமாடுவது. எப்போ இந்த இரண்டில் களைப்படைஞ்சிடுறீங்க அப்படின்னா மூன்றாவது விஷயம் தூங்கிடுங்க. இங்கே தூங்குவது அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, காரியம் செய்வதிலிருந்து விலகிடுறது. தூங்குவது அப்படின்னா காரியம் செய்வதிலிருந்து விலகி விடுவது. அப்படி நீங்கள் கர்ம இயந்திரங்களிலிருந்து விலகிடுங்க. அசரீரி ஆவதுன்னா தூங்குறது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அசரீரி ஆவது அப்படின்னா தூங்கிடுறது. பாப்தாதாவனுடைய நினைவு தான் அவருடைய மடி. ஆகையினால எப்பொழுது களைச்சிடுறீங்களோ அப்போ அசரீரியாகி அசரீரியான தந்தையினுடைய நினைவில் தன்னையே மறந்து மூழ்கிடுங்க, அதாவது தூங்கிடுங்க. மிகவும் பாடுறாங்க, மேலும் நடனம் ஆடுறாங்க அப்படின்னா உடலால் களைப்படைஞ்சிடுறாங்க. ஆகையினால விரைவில் தூக்கம் வந்துடுது. அதே மாதிரி இந்த ஆன்மீக பாடலை பாடிக்கிட்டே குஷியில் நடனமாடிக்கிட்டே தூங்குவீங்க மற்றும் உங்களையே மறந்து மூழ்கிடுவீங்க. முழு நாளும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. மேலும் இரட்டை வெளிநாட்டினரோ இந்த விஷயத்தில் மிகுந்த ஆர்வம் வைக்கிறவங்க. அப்படி எந்த விஷயத்தில் ஆர்வம் இருக்குதோ அதையே செய்யுங்க, அவ்வளோதான். தூங்குறீங்க என்றாலும் மிகுந்த ஆர்வத்தோடு தூங்குங்க. அப்படி மூன்று விஷயங்களையும் செய்ய தெரியும். அப்படி அன்பினுடைய உறவு முறையை வைத்துக்கொள்வதற்கான சகஜ வழி என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு பாபா கேட்குறார். நல்லது. இப்போ இரட்டை வெளிநாட்டினர் ஒரு வார்த்தையை இங்கேயே விட்டு செல்லுங்க. அது எது? ஒவ்வொருத்தவங்களும் அங்கே இருக்கிறவங்க ஏதேதோ விஷயங்களை சொல்கிறாங்க. சிலர் சோர்வுன்னு சொன்னாங்க, சிலர் களைப்புன்னு சொன்னாங்க. பாபா சொல்கிறாங்க, நல்லது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதிலிருந்து அது இன்னும் உங்களிடம் இருக்குது அப்படின்னு நிரூபணமாகுது. நல்லது. சொல்வது அப்படின்னா விடுறது. அப்படி ஒரு வார்த்தை டிப்ரெஷன், அதாவது மனசோர்வு என்று ஒரு பொழுதும் சொல்லாதீங்க. ரியலைசேஷனே அதாவது உணர்வதே அன்றி டிப்ரெஷன் இல்லை. யார் தந்தையினுடைய உறவை துண்டித்துடுறாங்களோ அவங்க டிப்ரெஷனில் வந்துடுறாங்க. நீங்களும் தந்தையினுடைய நிரந்தரமான துணைவர்கள் இல்லையா? ஆகையினால டிப்ரெஷன் அப்படிங்கிற வார்த்தை நல்லா இல்லை. செல்ஃப் ரியலைசேஷன் ஆகிவிட்டது அப்படின்னா, அதாவது தன்னை உணருதல் வந்துருச்சு அப்படின்னா பிறகு டிப்ரெஷன் எப்படி இருக்க முடியும்? புரிந்ததா? எப்பொழுது துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்கிவிட்ட பிறகு வேண்டுமென்றால் இருக்கலாம். அந்த காலம் வரையிலாவது இதை உங்களிடமிருந்து துண்டித்திடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. பரிவர்த்தனை பூமியில் அழியாத பரிவர்த்தனை செய்யக்கூடிய, எப்பொழுதும் அன்பின் உறவு முறையை நன்றாக வைத்து நடக்கும் விளக்கொலியின் மனதிற்கு விருப்பமான வீட்டில் பூச்சிகளுக்கு, எப்பொழுதும் ஆன்மீக பாடலை பாடும் குஷியில் நடனமாடிக் கொண்டிருக்கும், எப்பொழுது விருப்பமோ அப்பொழுது தந்தையின் மடியில் தூங்கிவிடுகின்ற அந்த மாதிரி காணாமல் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. இரட்டை வெளிநாட்டு டீச்சர்கள் அவங்கள பாப்தாதா சந்திக்கிறாங்க. அனைவரும் அவங்க அவங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி சேவை செய்ததின் ஆதாரத்தை கொடுத்துருக்கீங்க, மேலும் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. சேவாதாரி அப்படின்னா ஒவ்வொரு வினாடி, ஒவ்வொரு மூச்சு, ஒவ்வொரு எண்ணத்திலும் உலக மேடையில் தனது பங்கை செய்கிறவங்க. சேவாதாரி அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு எண்ணத்திலும் உலக மேடையில் தனது பங்கை செய்கிறவங்க தான் சேவாதாரி. எப்பொழுதும் தன்னை உலக மேடையில் கதாநாயக பாத்திரம் ஏற்று செய்யும் சிரேஷ்ட ஆத்மா அப்படின்னு புரிந்து நடந்துக்கங்க. இதுவும் நாடகத்தில் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படி மற்றவர்களுடைய பொறுப்பாளர் ஆகிறதுனால இயல்பாகவே சுயம் அவர் அந்த விஷயங்களில் கவனம் வைக்கிறார். ஆகையினால எப்பொழுதும் தன்னை சேவையில் ஆஜராக இருக்கும் பாப்தாதாவினுடைய துணைவன் அப்படிங்கிற நினைவில் இருந்து ஒவ்வொரு காரியமும் செய்து கொண்டே இருங்க. எப்பொழுதும் முன்னேறி செல்வீங்க மற்றும் மற்றவர்களை முன்னேற வைப்பீங்க.
நல்ல தைரியமும் வச்சிருக்கீங்க. தந்தையினுடைய உதவியும் கிடைச்சிட்ருக்குது, மேலும் கிடைத்து கொண்டே இருக்கும். பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர் ஆவது அல்லது ஆன்மீக சேவாதாரி ஆவது அப்படின்னா தந்தையை பின்பற்றி நடப்பது. ஆகையினால நீங்கள் தந்தைக்கு சமமான தந்தையின் செல்ல குழந்தைகள். பாப்தாதாவும் சேவாதாரிகளை பார்த்து குஷி அடைகிறாங்க. அனைவரும் எப்பொழுதும் தன்னை பொறுப்பு இருப்பவர், அதாவது கருவி அப்படின்னு புரிஞ்சு மேலும் பணிவானவராக ஆகி நடந்துக்குங்க. எந்த அளவு தன்னை கருவி அப்படின்னு புரிஞ்சு பணிவானவராகி நடந்துக்கிறீங்களோ அந்த அளவு சேவையில் சுலபமாக வளர்ச்சி இருக்கும். ஒரு பொழுதும் நான் செஞ்சேன், நான் டீச்சர், இந்த நான் அப்படிங்கிற அந்த உணர்வு வைக்காதீங்க. இப்படி வைப்பது தான் சேவை செய்வதற்கு பதிலாக நிற்கும் கலையில் வருவதற்கான ஆதாரம். நடைமுறையில் சில நேரம் சேவை குறைஞ்சிடுது அல்லது தொய்வாக ஆயிடுது அப்படின்னா விசேஷமாக அதற்கான காரணம் கருவின்னு புரிஞ்சு கொள்வதற்கு பதிலாக நான் அப்படிங்கிற உணர்வு வந்துடுது. மேலும் இதன் காரணமாகத்தான் சேவை தொய்வடைந்துடுது. பிறகு தன்னுடைய குஷி மற்றும் போதையும் மறைஞ்சு போயிடுது. ஆகையினால ஒரு பொழுதும் நீங்களே இந்த நினைவிலிருந்து விலகிடாதீங்க. மேலும் மற்றவர்களை தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுவதில் வஞ்சித்திடாதீங்க. இன்னொரு விஷயம், எப்பொழுதும் சுய மாற்றத்தினால் குடும்பத்தின் எந்த ஒரு ஆத்மாவையும் மாற்றணும், மேலும் உலகத்தையும் மாற்றணும் அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை நினைவில் வைங்க. சுய மாற்றத்தின் மேல் விசேஷ கவனம் கொடுங்கங்கிறாங்க பாபா. பிறகு சேவை இயல்பாகவே வளர்ச்சி அடையும். குறைவதற்கான காரணமும் புரிஞ்சுக்கிட்டீங்க, மேலும் அதிகரிப்பதற்கான ஆதாரத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆகையினால எப்பொழுதும் குஷியில் முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க, மேலும் மற்றவர்களையும் குஷியில் கொண்டு வந்து கொண்டே இருப்பீங்கிறாங்க பாபா. புரிந்ததான்னு கேட்குறாங்க. அதனால் நம்பர் 1 தகுதியான டீச்சர் மற்றும் நம்பர் 1 சேவாதாரிகளினுடைய வரிசையில் வந்துடுவீங்க. அப்படி இரட்டை வெளிநாட்டினர் அனைவரும் நம்பர் 1 டீச்சர் தான் இல்லையா? நல்லா உழைக்கிறீங்க, மேலும் தந்தை மேல் அன்பும் நல்லா இருக்குது, நிரூபணத்தையும் கொண்டு வந்திருக்கீங்க. ஒவ்வொரு குழந்தையும் சேவாதாரி, அதாவது டீச்சர். சேவை நிலையத்தில் இருந்தாலும் அல்லது வேறு எங்கே இருந்தாலும் ஆனால் சேவாதாரி. ஏன் அப்படின்னா பிராமணர்களுடைய பதவியே சேவாதாரி.
ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்களுக்கு அப்படிங்கிற சேவையினுடைய பங்கு கிடைச்சிருக்குது. சிலருக்கு அழைத்து வருவதின் சேவை செய்யணும், சிலருக்கு ஞானம் சொல்வதின், சிலருக்கு போகு தயாரிப்பதின் சேவை மற்றும் சிலருக்கு போகு சுவீகாரம் செய்விப்பதின் சேவை கிடைச்சிருக்குது. அதாவது பாபாவுக்கு போகு வைப்பதினுடைய அந்த சேவை கிடைச்சிருக்குது. அனைவரும் சேவாதாரி தான். பாப்தாதா அனைவரையும் சேவாதாரி என்று தான் நினைக்கிறாங்க. அகில உலக மாநாட்டுக்காக அனைவரும் புது புது திட்டங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அதை பாப்தாதாட்ட சொல்கிறாங்க, திட்டத்தை உருவாக்குவதில் நல்லா உழைக்கிறீங்க, அதற்காக பாராட்டுகள். இதற்காகவும் உங்களுடைய புத்தியை செலவழிச்சிங்க, அதாவது தன்னுடைய வருமானத்தை சேமிச்சிங்க. ஆகையினால மீட்டிங் நடத்தலை, ஆனால் சேமிப்பு செஞ்சீங்க. எப்பொழுதும் தடையற்ற, எப்பொழுதும் தடைகளை அழிப்பவராக மற்றும் எப்பொழுதும் திருப்தியாக இருங்க. மேலும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்க அப்படிங்கிற இந்த சான்றிதழை எப்பொழுதும் பெற்றுக்கொண்டே இருங்க. இந்த சான்றிதழை பெறுவது அப்படின்னா ஆசனதாரி ஆவது. திருப்தியாக இருப்பதற்கும் மேலும் அனைவரையும் திருப்திப்படுத்துவதற்குமான லட்சியத்தை வைங்க. இரண்டிற்குமான சமநிலை வைங்க. நல்லது. என்ன திட்டத்தை உருவாக்கியிருக்கீங்களோ அவை அனைத்தையும் நடைமுறையில் கொண்டு வாங்க. விஐபிகளினுடைய குரூப்பை அழைச்சிட்டு வாங்க. வெளிநாட்டினுடைய டீச்சர் சகோதரிகள் அவ்யக்த பாப்தாதாவோடு பிக்னிக் செஞ்சாங்க. பாபா கேட்குறாங்க, பிக்னிக் செய்தாகி விட்டதா? கேட்டுக்கொண்டே எப்பொழுதும் இருக்கிறீங்க. சில நேரம் அருந்துவீங்க, சில நேரம் கேட்பீங்க. இதுதானே ஈஸ்வரிய குடும்பத்தினுடைய விசேஷம். இந்த நேரம் ஆசிரியரின் எதிரில், அடுத்த நேரம் தந்தையின் எதிரில், பிறகு தோழனின் எதிரில். இந்த பல ரூபங்களின் அனுபவம் முழு கல்பத்தில் யாரும் செய்யவும் முடியாது, செய்விக்கவும் முடியாது. சங்கம யுகத்தில் தந்தை ஒருவரினுடைய பங்கு தான் இது. ஒருவேளை சத்தியுகத்தில் பாப்தாதாவுடன் பிக்னிக் செய்யலாம் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா செய்ய முடியுமா? இப்பொழுது என்ன விரும்புகிறீங்களோ, எந்த ரூபத்தில் விரும்புகிறீங்களோ அதே ரூபத்தில் சந்திப்பை செய்ய முடியும். ஆகையினால இதுவும் விசேஷ சேவாதாரிகள் உங்களுடைய பாக்கியம். பாப்தாதாவோ அமிர்த வேலையிலிருந்து ஒவ்வொரு குழந்தையினுடைய பாக்கியத்தை, எத்தனை விதமான பாக்கியம் ஒவ்வொரு ஆத்மாவில் நிரம்பி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அமிர்த வேலைதான் பாக்கியத்தை கொண்டு வருது. ஆன்மீக சந்திப்பினுடைய பாக்கியத்தை அமிர்த வேலைதான் கொண்டு வருது இல்லையா? ஒவ்வொரு காரியத்தில் உங்களுக்கு பாக்கியம் இருக்குது.
பார்க்குறீங்க அப்படின்னா தந்தையே பார்க்குறீங்க. இந்த கண்கள் கிடைத்திருப்பதே தந்தையை பார்ப்பதற்காகத்தான். காதுகள் கிடைச்சிருக்குது எதுக்காக? தந்தை கூறுவதை கேட்பதற்காக. அப்படி பாக்கியம் ஆகிவிட்டது இல்லையா? ஒவ்வொரு கர்மேந்திரத்துக்கும் பாக்கியம் இருக்குது. கால்கள் கிடைச்சிருக்குது ஒவ்வொரு அடி மேல் அடி எடுத்து வைப்பதற்காக. அப்படி ஒவ்வொரு கர்மேந்திரத்துக்கும் அதனதனுடைய பாக்கியம் இருக்குது. பட்டியலை எடுத்தீங்க அப்படின்னா முழு நாளில் எத்தனை பாக்கியம் பிராப்தி ஆகியிருக்கு. தந்தையே பார்த்தீங்க, தந்தை கூறுவதை கேட்டீங்க, தந்தையுடன் சேர்ந்து தூங்குனீங்க, தந்தையுடன் சேர்ந்து உணவு அருந்துனீங்க, அனைத்தையும் தந்தையுடன் செய்கிறீங்க. சேவை செஞ்சீங்க அப்படின்னா தந்தையினுடைய அறிமுகம் கொடுத்தீங்க, தந்தையோடு சந்திக்க வச்சிங்க அப்படின்னா எத்தனை பாக்கியம். அப்படி பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் பாக்கியத்தின் ரேகை எவ்வளவு தெளிவானதாக மற்றும் நீளமானதாக இருக்குது அப்படின்னு எப்பொழுதும் பார்க்குறாங்க. பாக்கியத்தினுடைய ரேகை இடையிடையில் துண்டிப்பதில்லையே. இணைது மட்டும் துண்டிக்கப்படுதா, அல்லது எப்பொழுதிலிருந்து இணைந்ததோ அப்பொழுதிலிருந்து துண்டிக்கப்படாமல் உறுதியாக இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. துண்டிக்கப்படாமல் ரேகை பிறகு மாறிடுது. ஆகினால துண்டிக்கப்படாது உறுதியானதாக இருக்கணும். அந்த மாதிரி குழந்தைகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் பாபா சொல்கிறாங்க. தந்தைக்கு வேறு என்னதான் வேலை இருக்குது? உலக சேவைக்காக உங்களை பொறுப்பாளராக ஆக்கிட்டோம். இன்னும் மிச்சம் தந்தை செய்ய வேண்டிய வேலைதான் என்ன இருக்குது? பாபா தானே அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். முதுகெலும்பாக ஆவதின் காரியம் மட்டும்தான் தந்தையினுடையது. மற்றபடி குழந்தைகளோடு சந்திப்பது, குழந்தைகளை பார்ப்பது, குழந்தைகளோடு ஆன்மீக உரையாடல் செய்வது, குழந்தைகளை நன்றாக வைத்துக்கொள்வது, இந்த வேலைதான் இருக்குது இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உங்களுக்கு உலகத்தோடு வேலை இருக்குது, மேலும் தந்தைக்கு குழந்தைகள் உங்களோடு வேலை இருக்குது. உலகத்தின் எதிரில் தந்தையை காண்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் குழந்தைகள் ஆகிட்டீங்க இல்லையா? குழந்தைகள் மூலமாக தந்தை தென்படுவார். முதுகெலும்பாகவோ தந்தை தான் இருக்கிறார். ஒருவேளை தந்தை முதுகெலும்பாக ஆகலை அப்படின்னா நீங்கள் தனியாக களைப்படைஞ்சிருவீங்க. பாசமும் இருக்குதான் இல்லையா? ஆகையினால குழந்தைகள் களைப்படைவதை தந்தையால் பார்க்க முடியாது. ஆகையினால பாருங்க, ஒவ்வொரு வருடமும் நீங்கள் இங்கே வருகிறீங்க களைப்பை அகற்றுவதற்காக. இங்கே வந்து சேவையினுடைய பொறுப்பு கிரீடத்தை இறக்கிடுறீங்க இல்லையா?
அங்கேயும் ஒவ்வொரு விஷயத்திலும் யாராவது பார்த்து கொண்டிருக்கவில்லையே, யாராவது கேட்டு கொண்டிருக்கவில்லையே அப்படின்னு கவனம் கொடுப்பீங்க. இங்கே ஒருவேளை ஏதாவது நடந்தாலும் கூட தீதி, தாதி மற்றும் பாப்தாதா அமர்ந்திருக்கிறாங்க, அவங்களே சரி செஞ்சிருவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்க. இருந்தாலும் இங்கு சுதந்திரமாக இருக்கீங்க. வெளிநாட்டு சேவையில் அனுபவம் கூட நல்ல நன்றாக ஏற்படுது தான் இல்லையா? இரட்டை ஞானம் நிறைந்தவராக ஆகிட்டீங்க இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. பரந்த மனமுடையவராக ஆகி துக்கமான அமைதியற்ற ஆத்மாக்களுக்கு குஷியினுடைய தானம் கொடுக்கக்கூடிய மாஸ்டர் இரக்க மனமுடையவர் ஆகுக. மாஸ்டர் இரக்க மனம் உடையவர் ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பரந்த மனம் உடையவராக ஆகி துக்கமாக அமைதி அற்ற ஆத்மாக்களுக்கு குஷியினுடைய தானம் கொடுங்க அப்படின்னு. தற்சமயம் மனிதர்களுக்கு பிற அனைத்தும் கிடைக்க முடியும், ஆனால் உண்மையான குஷி கிடைக்க முடியாது. ஆகையினால் அந்த மாதிரி நேரத்தில் துக்கமான அமைதியற்ற ஆத்மாக்களுக்கு குஷியினுடைய அனுபவத்தை செஞ்சிட்டிங்க அப்படின்னா அவங்க உள்ளபூர்வமாக ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. நீங்கள் வள்ளல் குழந்தைகளாக இருக்கிறீங்க அப்படின்னா பரந்த மனதோடு குஷியினுடைய பொக்கிஷத்தை அனைவருக்கும் கொடுங்க. இரக்க மனம் அப்படிங்கிற அந்த குணத்தை வெளிப்படுத்துங்க. இவரோ நாம் சொல்வதை கேட்கக்கூடியவரே இல்லை என்று ஒரு பொழுதும் அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஒருவேளை யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்க என்றாலும் நீங்கள் உங்களுடைய இரக்க உணர்வை விடாதீங்க. இரக்க பாவனை, நல்ல பாவனை அவசியம் பலன் கொடுக்கும். ஸ்லோகன்: ஞானம் யோகத்தினுடைய பாலனை தான் ஆன்மீக பாலனை. இந்த பாலனை மூலம் சக்திசாலியாக ஆகுங்க மற்றும் ஆக்குங்க. ஞானம் யோகத்தினுடைய பாலனை தான் ஆன்மீக பாலனை. இந்த பாலனை மூலம் சக்திசாலியாக ஆகுங்க மற்றும் ஆக்குங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.